திமுகவா தவெகவா? அது நடக்கவே நடக்காது. தனியா நின்னா தவெக காலி. விஜய்க்கு பாண்டே சொன்ன சீக்ரெட் ரூட். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களம் இப்போதே அனல் பறக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக தவெக தலைவர் விஜயின் அரசியல் நகர்வுகள் குறித்து பலரும் பலவிதமாக பேசி வரும் நிலையில் பிரபல அரசியல் விமர்சகர் ரங்கராஜ் பாண்டே ஒரு அதிரடி கருத்தை தெரிவித்துள்ளார். விஜயின் மனக்கணக்குப்படி வரும் தேர்தலில் திமுகவுக்கு நேரடி போட்டியாளராகத்தான் இருக்கப் போவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இது குறித்து பாண்டே பேசும்போது திமுகவுக்கு எதிராக போட்டியிட வேண்டும் என்பது விஜயின் நல்ல ஆசைதான். ஆனால் கள நிலவரப்படி அது நடக்க வாய்ப்பில்லை. தவெக ஒரு பெரிய வித்தியாசத்தில் மூன்றாவது இடத்திற்கு தான் போகும் என கூறியுள்ளார். மேலும் விஜயை பார்க்க வரும் லட்சக்கணக்கான மக்களை பற்றி பேசியவர், விஜயை பார்க்க கூட்டம் வரும், ஆனால் அவர் பேசுவதை கேட்பார்கள், உற்சாகமாக கைதட்டுவார்கள். ஆனால் அந்த ஆர்வம் எல்லாம் ஓட்டு போடும்போது இருக்குமா என்பது சந்தேகம்தான். மக்கள் ஓட்டு போடும்போது மிகவும் நிதானமாக யோசித்துதான் போடுவார்கள். கூட்டத்தை வைத்து விஜய் ஏமாந்துவிடக்கூடாது என எச்சரித்துள்ளார். மேலும் விஜய்க்கான ஒரே ஒரு வாய்ப்பு கூட்டணி மட்டும்தான் என சுட்டிக்காட்டிய பாண்டே, விஜய் மட்டும் தனியாக நின்றால் அவருக்கு பெரிய சிக்கல் காத்திருக்கிறது. ஆனால் அவர் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் தமிழக அரசியலில் ஒரு பெரும் கேம் சேஞ்சராக மாற வாய்ப்பிருக்கிறது. அதை அவர் கவனமாக கையாள வேண்டும் என தெரிவித்துள்ளார். விஜயின் அரசியல் எதிர்காலம் மற்றும் தேர்தல் கணிப்பு குறித்து ரங்கராஜ் பாண்டே பேசியுள்ள இந்த விவரங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது.